காயிதே மில்லத் பிறை விருது மௌலவி பி ஏ காஜா முயனத்தின் பாகவி அவர்கள் மௌலவி பி ஏ காஜா முயனத்தின் பாகவி அவர்கள் புலவர் அகமது மைதீன் திருமதி ஜமீலா பிவி ஆகியோருக்கு பனிரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அன்று திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையத்தில் பிறந்தார் இவர் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தில் உள்ள அமானியா மதரசாவில் மூன்று ஆண்டுகள் குரான் மனப்பாட வகுப்பை முடித்து ஹாஃபீஸ் பட்டமும் பின்னர் வேலூரில் உள்ள அரவுக் கல்லூரியில் ஏழாண்டுகள் பயின்று மௌலவி பட்டமும் பெற்றார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் கன்னியாகுமரி மாவட்டம் திருவரங்கோடு ஜாமியுல் அன்வர் அரபு கல்லூரியில் பேராசிரியராக மூன்று ஆண்டுகள் பணியாற்றினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக தனது சொந்த ஊரான மேலப்பாளையத்தில் உள்ள உஸ்மானியா அரபு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் அத்துடன் அவ்வூரில் உள்ள பெரிய குத்பா பள்ளிவாசலில் இமாமாகவும் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை நடத்துபவராகவும் பணியாற்றி வருகிறார் தமிழ்நாடு மற்றும் வெளிநாடுகளில் மார்க்க சொற்பொழிவுகளை ஆற்றி வருகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் வன்முறை பரவாமல் அமைதியை நிலைநாட்டி மதநிலக்கத்தை பேணி பாதுகாத்தவர் என்ற நிலையில் அப்போதைய மாவட்ட ஆட்சியரால் பாராட்ட பெற்றவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை என்னும் இஸ்லாமிய மார்க்கறிஞர்களின் அறிஞர்களின் அமைப்பின் மாநில தலைவராக தேர்வு செய்யப்பட்ட இவர் மதங்களை கடந்து மனிதநேயப் பணிகளை திறம்பட ஆற்றி வருகிறார் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டெல்லியின் வடகிழக்கு பகுதியில் சனாதன சக்திகள் நடத்திய வன்முறை வெறியாட்டத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றிய நிவாரணப் பணிகள் குறிப்பிடத்தக்கவை ஆகும் கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் புயல் மழை வெள்ளம் போன்ற பேரிடர் காலங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இவரைய அருந்தொண்டு போற்றுதலுக்குரியதாகும் கண்ணிய தமிழர் காகிதமில்லத் வழியில் சமூக நீதி சகோதரத்துவம் மற்றும் மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்காக மௌலவி பி ஏ காஜா முயனத்தியின் பாகவி அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளை பாராட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான துறை விருதினை வழங்குவதில் பெருமை அடைகிறோம் இங்கே பெரியார் ஓடி விருது அதே போல அம்பேத்கர் சுடர் விருது மார்க்ஸ் மாமனியனுடைய விருது காமராசர் கதிர் விருது அயோத்திதாசர் ஆதவன் விருது காகிதமில்லத் பிறை விருது என்றெல்லாம் இந்த விருதுகள் வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு கட்சியின் சார்பாக வழங்கப்பட்ட நிகழ்வாக இது இருந்தாலும் கூட அரசின் சார்பாக வழங்கப்பட்ட ஒரு நிகழ்வாக இதை நான் கருதுகிறேன் ஏனென்று சொன்னால் அத்தகைய தகுதியும் அத்தகைய ஆளுமையும் மிக்க மகத்தான ஒரு கட்சியாக இது இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் செங்கைக்குரியவர்களே இங்கே சொல்லப்பட்ட யார் யார் பெயரால் இங்கே விருதுகள் வழங்கப்பட்டதோ அந்த எல்லா விருதுகளுக்கும் முழு தகுதியானவர் எழுத்து தமிழர் தான் என்பதையும் இங்கே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் முகஸ்துதிக்காக வார்த்தைகளை பேசக்கூடியவன் அல்ல அப்படி பேச வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை ஆனால் இன்றைய இந்த காலகட்டத்திலே இன்றைய இந்த காலகட்டத்திலே இந்தியாவினுடைய அரசியல் தலைவர்களும் நோக்கர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய மகத்தான ஒரு எழுச்சியை உண்டாக்கி கொண்டிருக்கக்கூடிய அரசியல் சக்தியாக அவர்கள் உருவெடுத்து உருவெடுத்து மென்மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் சங்கிக்குரியவர்களே வகுப்பு திருத்த சட்டம் எதிர்த்தார்கள் எல்லோரும் சேர்ந்து ஆனால் ஒரு தனிப்பட்ட கட்சி இந்திய அளவிலேயே ஒரு தனிப்பட்ட கட்சி அந்த வகுப்பு திருத்த சட்டத்தை எதிர்த்து நின்று குரல் கொடுத்த இந்த நன்றியை இந்த சமூகம் எம்பும் மறக்காது என்பதை உங்களுக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன் சங்கக்குரியவர்களே தெளிவான அரசியல் கொள்கை தெளிவான அரசியல் கொள்கை சீட்டுகளுக்காக பேரவர்களுக்காக நாங்கள் அறிவைப்படக்கூடியவர்கள் அல்ல கொள்கைகளுக்காக செயல்படக்கூடியவர்கள் என்று திரும்ப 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 எல்லா பத்திரிகை சொன்னாலும் கூட அவர்கள் எப்படியாவது திருப்ப முடியுமா என்பதை அவர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்கிறார் அவருடைய உரையினுடைய சாதத்தை எல்லாம் பார்த்தால் இங்கே தேசமும் மக்களுடைய மேன்மையும் தான் முக்கியம் அதே போல இங்கே எல்லோரையும் அவர்கள் கோட் சூட் அணிந்து ஒயிர் சட்டை அணிந்து அதே போல் சேவுப்பு தை அணிந்து ஏன் இப்படி போட சொன்னார்கள் என்று நான் யோசித்து பார்த்தேன் அருமையானவர்களே வாழ்க்கை என்பதே கடந்த காலத்தை பற்றி உண்டான ஒரு நிறைவும் வருங்காலத்தை பற்றி உண்டான ஒரு நம்பிக்கையும் தான் எனவே ஒரு நம்பிக்கையான வாழ்க்கையை நாம் தொடங்க அதை தொடர அடிப்படையான தேவை என்பதற்குண்டான ஒரு வழிகாட்டுதலாகத்தான் இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் இங்கே விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு வகையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் ஆனால் அதற்கு உண்டான ஒரு நேர அவகாச சூழல் என்பது இல்லை ஒவ்வொருவருமே எழுச்சி தமிழர் மகத்தான வழிகாட்டுதலிலே உண்மையின் ஆர்வியாக ஒவ்வொருவரும் அவர்கள் தனித்தனிந்து சிறப்பாக செயல்படுகிறார் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே தகுதி மிக்க இந்த பெரியவர்களோடு சேர்ந்து என்னையும் அழைத்து இந்த விருது வழங்கியமைக்காக நான் உடப்பூர்வமாக விடுதலை கட்சிகள் சார்பில் விடுதலை கட்சிக்கும் மரியாதைக்குரிய அதனுடைய உன்னதமான தலைவர் வெடிச்சு தமிழர் எங்களுடைய இதயத்தில் நிறைந்த மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் மற்றும் கட்சிக்கும் உடப்பூர்வமான நன்றியை தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி